முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக குரல் அற்றவரும் குரல் அமைப்பு தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த பணியின் ஒரு நிமித்தம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அவர்கள் நேற்று யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்த நேரம் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பான கோரிக்கை அடங்கிய கடிதம் மற்றும் அவர்களுடைய பெயர் பட்டியலினை கையளித்து அவருடைய விடுதலை தொடர்பாக நேரில் சந்தித்து கையளித்திருந்தார் நாங்கள். அதே நேரம் கடந்த தை மாதம் எட்டாம் தேதி மின்னஞ்சல் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நீதியமைச்சர்களுக்கு நாங்கள் இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பி வைத்திருந்த நாங்கள். அதன் தொடர்ச்சியாக பங்குனி மாதம் பிரதமர் அவர்களை நேரில் சந்திச்சும் கோரிக்கைகள் அடங்கிய பெயர் பட்டியலுடன் முன்வைத்திருந்த நாங்கள். அதனையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்த நாங்கள். இது ஊடாக இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் கூறியிருந்தோம். அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக செவிமடுத்து கேட்டு அறிந்து கொண்டார். எனவே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயம் பிரதானப்படுத்தப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் அந் இந்த நேரம் இந்த அரசு வந்தது வாக்குறுதிகளோடு வந்து ஆசனமேறி இருந்தது அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இதுவரைக்கும் ஒரு அரசியல் கைதி கூட விடுவிக்கப்படலை என்ற ஒரு செய்தி தொடர்ச்சியாக ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இதே நேரம் கடந்த காலங்களில் தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோட நேரடியாக கூட ஆட்சிக்கு வர முதல் தொடர்பு கொண்டு கதைத்த பொழுது தாங்கள் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை தருவதாக அந்த நேரத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள். அதே நேரம் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களை நான் நேரில் சந்தித்து கைதிகள் தொடர்பான விடுதலையை கோரியிருந்த பொழுது, தாங்கள் எங்களை விட கைதிகள் விடயத்திலே கவனம் எடுப்பதாகவும், கடந்த காலங்களில் தாங்கள் தான் இந்த கைதிகள் விடுதலைக்கான வலுவான கோரிக்கைகளை முன்வைத்து வந்ததாகவும் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது அதே அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்த பின்னர் ஆனால் இந்த கைதிகள் விடுதலை இன்னும் சாத்தியப்படவில்லை. முப்பது ஆண்டுகள் கழிந்த நிலையில் மீதமுள்ள இன்னும் பத்து தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். எனவே போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கழிந்துள்ள இந்த நேரத்தில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்து எங்களுக்கு ஒரு இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு நல்லெண்ண சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த அரசிடமும் சர்வதேச சமூகத்தினரிடம் இந்த ஐக்கிய நாடுகள் ஆணையாளரிடமும் நாங்கள் கோரிக்கையினை வலுவாக முன்வைத்து முன்வைக்கிறோம். நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.